அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கனவுல வேப்ப மரம் வந்துச்சுன்னா என்ன பலன் சொல்லி பார்க்க போகிறோம். இப்போது வேப்ப மரம் அப்படிங்கிறதே ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்த மரம். அதுவுமின்றி மருத்துவ குணம் கொண்ட மூலிகை செடி அப்படின்னு கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும். இன்னும் அந்த வேப்ப மரத்திற்கு பார்த்திங்கன்னா நிறைய தெய்வீக சக்திகள் இருக்குது, நேர்மறை ஆற்றலும் நிறையா இருக்குது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வேப்ப மரம் கனவுல வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவுமே நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரம் அம்மனின் அருள் பெற்ற மரம். அதாவது நம்ம அதை அம்மனாகவே நினச்சி நிறைய பேர் நம்ம வீதியில் இருக்கக்கூடிய வேப்ப மரங்களில் மஞ்சள் தடவி நம்ம அம்மனாகவே நினச்சி அந்த வேப்ப மரத்தை நம்ம கண்டிப்பாக கும்பிடுவோம். அப்படிப்பட்ட அந்த மரம் கனவில் வரும்போது அந்த அம்மனே நம்ம கனவுல வந்ததாக அர்த்தம். இப்போது வேப்ப மரம் நல்லா பசுமையாக நல்லா அதுக்கு மஞ்சள்லாம் பூசி நல்லா அந்த அம்மன் அலங்காரத்தோடு நம்ம கனவுல கண்டோம் அப்படின்னா அந்த வேப்ப மரம் அம்மனின் அருள் பெற்ற மரம் நமக்கு நிறையா சக்தியை தரப்போகிறது. நம்ம வாழ்க்கையில் நிறையா நன்மை ஏற்பட போகிறது. எதிரிகளை அழித்து நமக்கு நிறைய நன்மைகள் தரப்போகிறது அப்படிங்கிறத உணர்த்தத்தான் இந்த வேப்ப மரம் கனவில் வருகிறது. நமக்கு யாராவது கெட்டது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது சரியாயிருச்சு, அந்த கெட்டது நம்மளை விட்டு போயிருச்சு, கண் திருஷ்டிகள் மறைஞ்சிருச்சு, இந்த மாதிரி நிறையா எதிர்மறையெல்லாம் நம்மளை விட்டு போயிருச்சு அப்படிங்கிறதுக்கு உணர்த்துறதுக்கு தான் வேப்ப மரம் கனவுல வருது. இந்த வேப்ப மரம் பசுமையாக நான் சொன்ன மாதிரி இல்லை இந்த மஞ்சள் பூசி அம்மன் அருளோடு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல பலனே தரும். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த வேப்ப மரம் ஏதாவது வாடியோ இல்லை கருகியோ இல்லை தீ பிடிக்கிற மாதிரியோ கனவுல வந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நன்மை கிடையாது. அது நோய் வரதற்கான ஒரு அறிகுறியாக இருக்கலாம், இல்லை நமக்கு யாராவது கெட்டது செய்ததற்கான அறிகுறியாக இருக்கலாம், எதிரி தொல்லைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். அதனால் இந்த மாதிரி கருகி வேப்பலை அந்த வேப்பலையெல்லாம் கருகி கனவுல வந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நன்மை கிடையாது. பசுமையாக நல்லா செழித்து பூக்கள், அந்த பூக்கள் பழங்களோட கனவுல வந்துச்சுன்னா கண்டிப்பாக நன்மை, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு அம்மன் அருள், உங்கள் வீட்டில் அம்மன் அருள் இருக்குது, குலதெய்வ அருள் இருக்குது, இன்னும் நிறையா நேர்மறை ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த வேப்ப மரம் கனவுல வர்றது. இன்னும் நோய் நொடிகள் தீரப்போகுது, கெட்டதெல்லாம் தீரப்போகுது அப்படின்றதுக்கும் அதுவும் தொழிலில் மேன்மை ஏற்படும், வீட்டில் குழந்தைகளுக்கு ரொம்பவுமே நன்மை அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் வேப்பிலை கனவுல வர்றது, வேப்ப மரம் கனவுல வர்றது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.